ஒருவன் தன்னால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும். நாம் அவர்களுக்கு உதவி செய்தால் பின்னாளில் அவர்கள் நமக்கு உதவி செய்வார்களா, நாம் செய்த உதவியை மறக்காமல் நினைத்து பார்ப்பார்களா என்று கணக்கு போட்டு உதவக்கூடாது. ஒருவன் சுயநலம் இல்லாமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவிகள் செய்யும் போது அந்த உதவியை யார் மறந்தாலும் இறைவன் ஒருபோதும் மறப்பதில்லை. மிகவும் வயசான பாட்டி ஒருத்தி இருந்தாள். அவளுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, சொந்தக்காரர்களும் இல்லை. அவள் தனியாக ஒரு சின்ன குடிசையிலே வசித்து வந்தாள். அந்த பாட்டி யாருடைய வீட்டிற்கும் போக மாட்டாள், யாரும் அவள் வீட்டிற்கும் வர மாட்டார்கள். அருகிலே உள்ள வீட்டு குழந்தைகள் எல்லாம் அந்த பாட்டியை நிலா பாட்டி என்று கூப்பிடுவார்கள். நிலவுக்குள்ளே யாரோ ஒரு பாட்டி ராட்டையில் நூல் நூற்று கொண்டிருப்பது போல் தெரிகிறதல்லவா, அவளைப் போல் அந்த பாட்டியும் எப்பொழுது பார்த்தாலும் ராட்டையிலே நூல் நூற்று கொண்டிருப்பாள். அதனால் அவளை நிலா பாட்டி என்று குழந்தைகள் கூப்பிட்டார்கள். அந்த பெயராலேயே எல்லோரும் அவளை கூப்பிடத் தொடங்கிவிட்டார்கள். குழந்தைகள் வைத்த பெயரே அவளுக்கு நிலைத்து போய்விட்டது. அவளுடைய உண்மையான பெயர் யாருக்குமே தெரியாது. ஏனென்றால் அவள் யாரிடமும் அதிகமாக பழகுவதில்லை, பேசுவதும் இல்லை. அவள் சதா நூல் நூற்றுக்கொண்டே இருப்பாள். அந்த காலத்திலே எந்திரங்கள் இல்லை. ராட்டையால் நூல் நூற்று அந்த நூலை கொண்டுதான் துணி நெய்வார்கள். பாட்டி நூல் நூற்று அதை துணி நெய்பவர்களுக்கு விற்று அதில் கிடைக்கும் கொஞ்சம் பணத்தை கொண்டு உணவுப் பொருள் வாங்கி வயிறு வளர்த்து வந்தாள். அவளால் கஷ்டப்பட்டு வேறு வேலை செய்ய முடியாது. வயதாகி விட்டதால் உடம்புல அத்தனை வலு இல்லை. தான் சம்பாதிப்பது மிக குறைவான பணம் என்றாலும் அந்த வருமானத்தில் கிடைக்கும் சிறு பகுதியை அருகில் இருக்கும் ஏழை குழந்தைகளுக்கு செலவு செய்வாள். ஆதரவற்றவர்களுக்கு தன்னால் முடிந்த சிறிய உதவிகளையும் செய்து வந்தாள். ஒரு சிலர் அந்த பாட்டியிடம், நீ சம்பாதிக்கிற பணமே கொஞ்சம்தான், அந்த பணத்தில் இருக்கிற மீதியை உன் கடைசி காலத்துக்கு வேணும் என்று சேர்த்து வைக்காமல் மற்றவர்களுக்கு எதற்கு செலவு செய்கிறாய்? உனக்கு சொந்த பந்தம் என்று யாரும் இல்லை, உன் கடைசி காலத்தில் உனக்கு யாரும் உதவி செய்ய போறா என்று கேட்பார்கள். அதற்கு பாட்டி சிரித்து கொண்டே தலையை மட்டும் மாட்டிக்கொள்வாள். நண்பர்களே, இந்த வீடியோக்கு இன்னும் லைக் பண்ணலன்னா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரு நாள் மாலை நேரத்தில் நிலா பாட்டி நூல் நூற்று பிறகு அடுப்பு பற்ற வைப்பதற்காக கொஞ்சம் சுள்ளி எடுத்து வருவதற்காக குடிசையை விட்டு வெளியே வந்தாள். அந்த சமயத்தில் அழகான குருவி ஒன்று பாய்ந்து அலறிக்கொண்டு அவள் பாதத்தில் அருகில் வந்து விழுந்தது. அதன் மேலே பச்சை, சிவப்பு, நீலமாய் மூன்று நிறங்களும் அழகாக இருந்தன. தலையின் உச்சியிலே பட்டு போல சின்ன கொண்டை இருந்தது. நிலா பாட்டி குருவியை அன்போடு கையில் எடுத்தாள். குருவியின் கால் ஒன்று உடைந்திருந்தது. அதன் தொடையிலே காயம்பட்டு அதிலிருந்து ரத்தம் வடிந்தது. பாட்டி என்னை காப்பாற்று என்று சொல்வது போல குருவி பார்த்தது. அதன் உடம்பெல்லாம் நடுங்கியது. நிலா பாட்டி, ஐயோ பாவம், யாரோ இதன் மேல் கல்லை எறிந்திருக்கிறார்கள் என்று கூறிக்கொண்டே சில பச்சிலைகளை பறித்து வந்தாள். அவற்றிலிருந்து சாற்றை பிழிந்து காயத்தின் மீது ஊற்றி கட்டினாள். உடைந்திருந்த காலையும் நேராக வைத்து அதற்கு ஒரு கட்டு போட்டாள். பிறகு அந்த குருவியை குடிசைக்குள் கொண்டு போய் முதலில் கொஞ்சம் தண்ணீர் குடிக்க வைத்தாள். சட்டியிலிருந்து கம்மஞ்சாதம் சிறிது எடுத்து வந்து அதற்கு கொடுத்தால் அதை சாப்பிட்டு விட்டு குருவி அடிபட்ட மயக்கத்தால் அப்படியே படுத்து தூங்கிவிட்டது. வேண்டிய இரை தானே தேடிக்கொண்டது. ஆனால் அதற்கு கிழவியை விட்டு பிரிந்து வாழ மனம் வரவில்லை. அவள் உடனே குடிசையில் வாழ்ந்து வந்தது. குருவி காலையில் எழுந்து இனிமையாக பாடும். அந்த பாட்டை கேட்டுக்கொண்டே மகிழ்ச்சியோடு கிழவி எழுந்திருப்பாள். இரவிலே குருவியின் பாட்டை கேட்டுக்கொண்டே கிழவி தூங்க போவாள். இப்படி சில காலம் சென்றது. அதற்குள்ளே கிழவி மிகவும் தளர்ந்து போய்விட்டாள். முதுமையின் காரணமாக அவள் கைகால்கள் ஓய்ந்து விட்டன. அவளால் ராட்டை சுற்றக்கூட முடியவில்லை. அதனால் உணவுப் பொருள் வாங்குவதற்கு காசு பணம் ஒன்றும் இல்லை. சில நாள் அவள் பட்டினியாகவே கிடக்க நேரிட்டது. சில நாளைக்கு குடிசையை சுற்றி முளைத்திருக்கும் கீரைகளை பிடுங்கி வேக வைத்து சாப்பிட்டு ஒருவாறு பசியை தணித்துக் கொள்வாள். சில நாளைக்கு அதுவும் கிடைக்காது. அவள் யாரிடத்திலும் தனது நிலைமையை பற்றி சொல்லவில்லை. இனிமேல் நான் உயிரோடு இருந்து யாருக்கு என்ன பயன்? பிற இடத்திலே உதவிப்பட்டு வாழ்வது இழிவானது என்று நினைத்து கொண்டு பேசாமல் படுத்திருப்பாள். குருவிக்கு அவள் நிலைமையை பார்த்து மனம் பொறுக்கவில்லை. அதற்கு அழுகையாக வந்தது. நிலாப்பாட்டி பசியோடு படுத்திருந்தால் இதுவும் அவள் பக்கத்திலே போய் படுத்துக்கொள்ளும். இரை தேட போகாது. கிழவி அதை அன்போடு நீவி கொடுத்து விட்டு, நீ போய் இரை தேடி சாப்பிட்டு வாடா கண்ணு, எனக்காக நீ பட்டினி கிடைக்காத, உன்னை பார்த்து உன்னுடைய பாட்டை கேட்டும் தான் நான் இப்போது சந்தோஷப்படுறேன், உன் உடம்பை கெடுத்து கொள்ளாதே என்று குழந்தையிடம் சொல்வது போல சொல்வாள். நிலாப்பாட்டிக்கு எப்படியாவது உணவு கண்டுபிடிக்க வேண்டும் என்று அந்த குருவி துடியாய் துடித்தது. யாரிடமாவது நிலாப்பாட்டி நிலைமையை எடுத்துச் சொல்லலாமா என்றால் குருவிக்கு எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. அதனுடைய பேச்சு மனிதர்களுக்கு புரியாது. ஆனால் எப்படியாவது பணம் கண்டுபிடித்து அவளுக்கு கொடுக்க வேண்டும் என்று குருவி முடிவு செய்தது. பணம் கிடைத்தால் நிலா பாட்டியின் கவலையெல்லாம் தீர்ந்து போகும், அவளுக்கு சோறு கிடைத்துவிடும் இந்த எண்ணம் தோன்றியது. குருவி பணம் தேட புறப்பட்டது. நாள்தோறும் காலையிலிருந்து மாலை வரை எங்கெங்கேயோ சுற்றி அலைந்தது. கடைசியிலே ஒரு நாள் அந்த குருவி தன் மூக்கிலே ஒரு தங்க காசை வைத்துக் கொண்டு நிலா பாட்டியிடம் பறந்தோடி வந்தது. அந்த காசை அவருடைய பாதம் அருகில் போட்டுவிட்டு அளவில்லாத மகிழ்ச்சியோடு துள்ளி துள்ளி குதித்தது. ஆனந்தமாக பாடிக்கொண்டே நிலாப்பாட்டியை பார்த்தது. நிலாப்பாட்டிக்கு அந்த குருவியின் அன்பெல்லாம் புரிந்துவிட்டது. தான் பட்டினி கிடக்கக்கூடாது என்பதற்காக குருவி எங்கிருந்தோ அந்த தங்க காசை கொண்டு வந்திருப்பதை அவள் அறிந்து கொண்டாள். அதை கொண்டு போய் கடையில் மாற்றி உணவுப் பொருட்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பது குருவியின் ஆசை என்பதையும் தெரிந்து கொண்டாள். அவளுக்கு குருவியின் மேல் இன்னும் அன்பு அதிகமாகியது. ஆனால் நிலா பாட்டி அந்த தங்க காசை தனக்காக எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. இது யாருடைய சொத்தோ, இதை நான் எனக்காக பயன்படுத்தினால் கடவுள் அதை சரி என்று நினைக்க மாட்டார். இதுவரையில் நான் யாருடைய பொருளையும் எனக்காக எடுத்துக்கொள்ளவில்லை. சாகப் போகிற வயதிலா அப்படி செய்யலாமா என்று அவள் எண்ணினாள். நீண்ட நேரம் இப்படி நினைத்து பார்த்து அந்த தங்க காசை தான் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று நிலா பாட்டி முடிவு செய்தாள். ஆனால் அந்த காசை என்ன செய்வது? அதற்காக மறுபடியும் எண்ணமிட தொடங்கினாள். அந்த ஊரை ஆண்ட அரசன் மிகவும் நல்லவன். அவன் ஒரு ஏற்பாடு செய்திருந்தான். ஏழைகளுக்கு சோறு போடவும் ஒரு பெரிய ஏரி உண்டாக்கி அதிலிருந்து தண்ணீரை நிலங்களுக்கு பாய்ச்சவும் பணம் நிறைய வேண்டியிருக்கிறது என்றும், செல்வம் இருப்பவர்கள் தாராளமாக பண உதவி செய்ய முன்வர வேண்டும் என்றும் மக்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தான். அந்த திட்டத்திற்காக தனது கஜானாவில் இருந்த பெரும் செல்வத்தை எடுத்து செலவிட்டான். அப்போது அமைச்சர் ஒருவர் அரசனிடம், அரசே, உங்களிடம் இருக்கும் செல்வங்களில் பெரும் அளவை எடுத்து ஏழைகளுக்கு சோறு போடவும் பெரிய ஏரிகளை உருவாக்கவும் செலவு செய்கிறீர்கள். நீங்கள் எவ்வளவு நல்லது செய்தாலும் இந்த ஏழை மக்கள் நாளடைவில் மறந்துவிடத்தான் போகிறார்கள். ஏன் உங்கள் செல்வங்களை வீணாக செலவு செய்கிறீர்கள் என்றார். ஆனால் அரசனும் மந்திரி கூறியதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நினைப்பில் தன் திட்டத்தை செயல்படுத்தினான். பாண்டிக்கு அது இப்போது நினைவுக்கு வந்தது. அரசன் ஒரு பெரிய உண்டி பெட்டியை அந்த ஊர் கோவிலிலே வைத்திருந்தான். விருப்பம் இருந்தால் யார் வேண்டுமானாலும் கோவிலுக்கு சென்று அதில் பணம் போடலாம். அப்படி கிடைக்கும் பணத்தை கொண்டு ஏரி உண்டாக்க அரசன் எண்ணியிருந்தான். குருவி கொண்டு வந்த தங்க காசை அந்த உண்டியிலே போட்டாள். எத்தனையோ ஏழைகளுக்கு உணவு கிடைக்கும் ஏரி உண்டாக்கி நாட்டை செழிப்புள்ளதாக செய்யவும் அது உதவியாக இருக்கும் என்று நிலாப்பாட்டி கருதினாள். அதனால் தள்ளாடி தள்ளாடி மெதுவாக நடந்து கோவிலுக்கு சென்று அந்த தங்க காசை உண்டியிலே போட்டுவிட்டு வந்தாள். பாட்டியின் நல்லெண்ணத்தை அறிந்து குருவி பெருமை அடைந்தது. இருந்தாலும் தனது எண்ணம் நிறைவேறவில்லையே என்று அதற்கு வருத்தம் உண்டாயது. அது மறுநாளும் ஒரு தங்க காசை கொண்டு வந்து நிலா பாட்டியின் முன்னால் போட்டது. அந்த காசை கொண்டாவது நிலா பாட்டி உணவுப் பொருள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பது குருவியின் ஆசை. ஆனால் அவள் அதையும் உண்டியிலே போட்டுவிட்டாள். சில நாட்கள் தினமும் இப்படியே நடந்து வந்தது. ஒரு நாளைக்காவது அவள் ஒரு தங்க காசை தனக்காக வைத்துக் கொள்ள மாட்டாளா என்று அந்த குருவி துடித்தது. அதனுடைய பேச்சிலே என்னென்னவோ சொல்லி பார்த்தது. நிலா பாட்டிக்கு அதன் கருத்து நன்றாக தெரிந்தது. இருந்தாலும் தங்க காசை தனக்காக எடுத்துக்கொள்ள அவள் விரும்பவில்லை. கண்ணு, நீ எனக்காக வருத்தப்பட வேண்டாம்டா. நம் நாட்டு மக்கள் எல்லாம் சுகப்பட்டால் அதுவே போதும். இந்த உலகத்துக்கு சுமையாக நான் எதற்கு இன்னும் இந்த உடம்பை காப்பாற்றி கொண்டிருக்க வேணும் என்று அதனிடம் கூறினாள். குருவி விசனத்தோடு அவள் பேச்சை காதிலே வாங்கி கொண்டது. இப்படி இருக்க சில நாட்களாக உண்டியலை நாள்தோறும் திறந்து பார்க்கும்போது அதிலே வெள்ளியாலும் செம்பாலும் செய்த நாணயங்களோடு ஒரு தங்க காசையும் இருப்பதை பார்த்த அரசன் ஆச்சரியமடைந்தான். ஒவ்வொரு நாளும் யார் இப்படி தங்க காசு போடுகிறார்கள் என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்று அரசனுக்கு ஆசை உண்டாகியது. அதற்காக சில ஆட்களை நியமித்து மறைவாக இருந்து உண்டியலில் பணம் போடுபவரை கவனிக்கும்படி அவன் ஏற்பாடு செய்தான். நிலா பாட்டியால் ஒரு நாள் நடக்கக்கூட முடியவில்லை. பட்டினியாக கிடப்பதால் கைகால்கள் ஓய்ந்து போய்விட்டன. இருந்தாலும் அவள் மனம் தளரவில்லை. அன்று குருவி கொண்டு வந்த தங்க காசை உண்டியில் போடுவதற்காக அவள் புறப்பட்டால் பசி மயக்கத்தால் தலை சுற்ற தொடங்கியது. கால்கள் தள்ளாடின. அதனால் அவள் உட்கார்ந்த நிலையிலேயே கால்களையும் கைகளையும் மெதுவாக முன்னால் தரை மீது வைத்து கோவிலுக்கு போனாள். உடம்பில் ஏற்பட்டுள்ள தளர்ச்சியையும் வலியையும் பொறுத்து கொண்டு மெதுவாக கோவிலை அடைந்து அந்த தங்க காசை உண்டியிலே போட்டுவிட வேண்டும் என்று அவளுக்கு ஆசை. கோவிலை அடைந்ததும் அவளுக்கு சந்தோஷம் உண்டாகிவிட்டது. நல்லதொரு திட்டத்திற்கு உதவி செய்ய போவதை நினைத்து பெருமையடைந்தாள். அவள் கடவுளை கும்பிட்டுவிட்டு உண்டியில் தங்க காசு போடுவதை அரசனுடைய ஆட்கள் கண்டுகொண்டார்கள். அதை அவர்கள் உடனே அரசனிடம் தெரிவித்தார்கள். அரசன் இதை கேட்டு மேலும் ஆச்சரியமடைந்தான். நிலா பாட்டியை சந்தித்து அவளை பற்றி முழு விவரம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். இந்த அரசன் மிகவும் நல்லவன், மக்களிடத்தில் அன்புடையவன், சிறந்த வீரன். அவன் சின்ன குழந்தையாக இருந்த போது அவனுடைய தந்தை அரசாட்சி செய்து வந்தார். அப்போது பகைவர்கள் அந்த ஊரையும் கோட்டையையும் திடீரென்று எதிர்த்து வந்து தாக்கினார்கள். தந்தையால் பகைவர்களை தோற்கடிக்க முடியவில்லை. ஏனென்றால் பகைவனுடைய சேனை மிக பெரியதாக இருந்தது. அதனால் அவனுடைய தந்தை வீரத்தோடு சண்டை செய்தும் பயனில்லாமல் போனது. அவர் உடம்பிலே பல இடங்களில் காயம் ஏற்பட்டு போர்க்களத்திலேயே இறந்து போனார். பகைவர்கள் கோட்டையை பிடித்துக் கொண்டார்கள். ஆனால் சின்ன குழந்தையாக இருந்த இந்த அரசன் அவர்களிடம் சிக்கவில்லை. யாரோ சில பேர் அவனை ரகசியமாக அந்த ஊரிலிருந்து எடுத்துக்கொண்டு போய் வேறு யாருக்கும் தெரியாமல் வளர்த்து வந்தார்கள். அவனுக்கும் தான் அரசகுமாரன் என்பது தெரியாது. அவனுக்கு 20 வயதான போதுதான் அவனிடம் உண்மையை சொன்னார்கள். அவன் உடனே ஒரு சேனையை திரட்டி வந்து பகைவர்களை எதிர்த்து போரிட்டு அவர்களை ஊரை விட்டு விரட்டி அடித்தான். அவனே அரசனும் ஆனான். மக்கள் எல்லாம் அவனுடைய வீரத்தை கண்டு மகிழ்ச்சி அடைந்தார்கள். இப்படிப்பட்ட வீரனான அந்த அரசன் மறுநாள் காலையில் நிலா பாட்டியை தேடிக்கொண்டு அவளுடைய குடிசைக்கே வந்துவிட்டான். பாட்டி, உனக்கு இந்த தங்க காசு ஏது? எதற்காக இதை உண்டியலில் நாள்தோறும் போடுகிறாய் என்று அரசன் கேட்டான். அதற்கு அந்த நிலா பாட்டி, ஒரு குருவி தினமும் எனக்கு ஒரு தங்க காசை கொண்டு வந்து கொடுக்கும் என்று சொன்னது அந்த பாட்டி. அரசனுக்கு உண்டான ஆச்சரியத்தை சொல்ல முடியாது. அவன் நிலா பாட்டியை மரியாதையோடும் அன்போடும் பார்த்து கொண்டு நின்றான். அந்த வேளையில் வெளியே போயிருந்த குருவி தன்னுடைய மூக்கில் ஒரு தங்க காசை கொண்டு வந்து நிலா பாட்டியின் முன்னால் வைப்பதையும் அவன் பார்த்தான். பாட்டி சொல்வது உண்மை என்று அவனுக்கு தெரிந்துவிட்டது. பிறகு அரசன் அந்த குருவி எங்கிருந்து தங்க காசு கொண்டு வருகிறது என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைத்தான். அதற்காக மிகவும் திறமைசாலிகளான சில பேரை அவன் பொறுக்கி எடுத்தான். அந்த குருவி காலையில் எழுந்தவுடன் எங்கெல்லாம் போகிறது என்று தெரிந்து கொள்வதற்காக அதன் பின்னால் எப்படியாவது தொடர்ந்து சென்று கவனிக்கும்படி ஏற்பாடு செய்தான். அந்த ஊரை சேர்ந்த அந்த கோட்டையின் சுவர் மிகவும் பழமையானது. அரசனுடைய முன்னோர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்னாலே அதை கட்டியிருந்தார்கள். அந்த கோட்டையின் சுவரிலே எங்கோ ஒரு பக்கத்தில் சிறியதாயிருந்த ஒரு பொந்துக்குள் அந்த குருவி நுழைவதையும், அப்படி நுழைந்துவிட்டு வெளியில் வரும்போது தங்க காசு ஒன்றை மூக்கில் வைத்திருப்பதையும் ஒருவன் 3 நாட்களிலேயே கண்டுபிடித்து விட்டான். அவன் அதை உடனே அரசனுக்கு தெரிவித்தான். அரசனுக்கு ஆச்சரியம் மேலும் அதிகமாகிவிட்டது. பல பேர் அவனிடம் கூறியிருந்த ஒரு செய்தியையும் அவனுடைய நினைவுக்கு அந்த சமயத்தில் திடீரென்று வந்தது. அதனால் அவன் அந்த மதில் சுவரை பரிசோதிக்க ஆட்களோடு விரைந்து சென்றான். வேலைக்காரர்களை விட்டு அந்த பொந்திருந்த இடத்திலே சுவரை இடிக்கும்படி உத்தரவு கொடுத்தான். வேலைக்காரர்கள் அப்படியே இடித்தார்கள். அதற்குள்ளே 3 பித்தளை அண்டாவிலே நிறைய தங்க காசும் தங்க நகைகளும் இருந்தன. அந்த கோட்டையை இந்த அரசனுடைய தந்தை ஆண்ட காலத்தில் பகைவர்கள் பிடித்துக் கொண்டார்கள் அல்லவா? அப்படி பிடிப்பதற்கு முன்னால் இந்த அரசனுடைய தந்தை யாருக்கும் தெரியாமல் அரண்மனையில் இருந்த விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் இப்படி எங்கேயோ மறைத்து வைத்து விட்டதாக பல பேர் சொல்லிக் கொள்வார்கள். அரசனும் அந்த பேச்சை கேட்டிருக்கிறான். ஆனால் இதுவரையில் அந்த பொருட்கள் எங்கே இருக்கின்றன என்று யாருக்கும் தெரியவில்லை. குருவியின் உதவியால் அவை இப்பொழுது அரசனுக்கே கிடைத்துவிட்டன. அதை கொண்டு ஏரி உண்டாக்க அரசன் உடனே ஏற்பாடு செய்தான். அதற்கு நிலாப்பாட்டி ஏரி என பெயரிட முடிவும் எடுத்தான். நிலாப்பாட்டியை அரசன் வெகுவாக புகழ்ந்ததோடு அவளை அரண்மனையிலேயே வந்திருக்கும்படி கேட்டுக்கொண்டான். ஆனால் நிலாப்பாட்டி தனது குடிசையை விட்டு போக இசைவில்லை. இந்த குருவியும் நானும் இங்கேயே சந்தோஷமாக இருக்கிறோம், எங்களுக்கு பெரிய வீடு எதற்கு என்று அவள் கூறிவிட்டாள். நிலாப்பாட்டியின் வசதிக்காகவும் உணவிற்காகவும் அரசன் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து வந்தான். குருவிக்கு இப்போது ஒரே மகிழ்ச்சி, இனிமை இனிமையாக பாடிக்கொண்டே இருந்தது. அந்த ஊர் மக்களுக்கு நிலாப்பாட்டியை பற்றி நன்றாக தெரிந்துவிட்டது. அதனால் பல பேர் ஒவ்வொரு நாளும் அவளை பார்த்து பேசவும் அவளுக்கு வணக்கம் தெரிவிக்கவும் வரத் தொடங்கினார்கள். இந்த கதையில் வரும் அந்த பாட்டிக்கும் அரசனுக்கும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. நம் மற்றவர்களுக்கு உதவி செய்தால் அந்த உதவியை அவர்கள் மறக்காமல் நம்மை நினைத்து பார்ப்பார்களா, பின்னாளில் நமக்கு உதவுவார்களா என்று அந்த பாட்டியும் அரசனும் ஒருபோதும் எண்ணியது கிடையாது. ஆனால் அவர்கள் செய்த உதவியை யார் மறந்தாலும் iraivan மறப்பதில்லை. அவர்கள் பிறகு செய்த உதவியின் தர்மத்தின் பலனை அவர்களுக்கு கிடைக்கும்படி செய்து விடுவார் iraivan. ஏனென்றால் நீ செய்த உதவிகளை யார் மறந்தாலும் மறக்கலாம், ஆனால் iraivan ஒருபோதும் மறப்பதில்லை. இங்கு கூறப்பட்ட இந்த கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றி உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்கள்.
நண்பர்களே, அடுத்து இந்த வலதோரத்தில் இருக்கிற கட்டத்தில் ஒரு சூப்பரான கதை இருக்கு, அதையும் தொட்டு பார்த்துருங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.